நம பார்வதீபதயே.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நம் Kanchi Mahan பகுதியில மகா பெரியவானுடைய தீர்க்க தரிசனம் பத்தி தான் பார்க்க போறோம். Maha Periyava தன்னுடைய நூறு வருட கால ஆன்மீக பயணத்துல வேதம் தலைக்க நிறைய விஷயங்களை பண்ணியிருக்கார். நிறைய வேத பாடசாலைகளை இந்தியா முழுவதும் பரப்பியிருக்கார். தன்னுடைய வாழ்நாள்ல மூன்று முறை periyava கால்நடையாவே இந்தியா முழுவதும் யாத்திரை போய் நிறைய சின்ன சின்ன கிராமங்கள்லையும் ஆன்மீகத்தை பரப்பியிருக்கார். சனாதன தர்மத்தை இந்த நூற்றாண்டுல பரப்பிய மிகப்பெரிய ஆன்மீக சித்தர் Maha Periyava தான். மகா பெரியவானுடைய இந்த ஆன்மீக பயணத்துல ஒரு சுவாரஸ்யமான ஒரு தீர்க்க தரிசனத்தை பற்றி தான் இந்த எபிசோட்ல நாம பார்க்க போறோம். மடத்துல இருக்கிறச்ச வேத பாடசாலையில படிக்கிற குழந்தைகளை எல்லாம் periyava அப்பப்போ வந்து பார்ப்பார். அவங்க வேதம் சொல்ற விதத்தை எல்லாம் கவனிப்பார். அதுல பெரியவாவுக்கு ரொம்ப பிடித்து போன ஒரு சிறுவனை பார்த்தார். அந்த சிறுவன் ரிக்வேதம் கத்துட்டு இருந்தான். அவன் அந்த ஸ்பஷ்டமா அந்த வேதங்களை உச்சரிக்கிற விதம், அந்த வேதத்து மேல அவனுக்கு இருந்த ஆர்வம் எல்லாம் periyava பார்த்தார். பார்த்துட்டு அவனுக்கு தனியா நிறைய விஷயங்களை போதிச்சார். அந்த சிறுவனுக்கு ஒரு பத்து பதினோரு வயது தான் இருக்கும். அப்போ இருந்தே அந்த சிறுவனை ஆச்சார அனுஷ்டானங்களை ரொம்ப ஸ்ரத்தையா கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத கற்றுக் கொடுத்தார். எப்படின்னா, வேத பாடசாலையில இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் அங்க வேத படிக்கிற குழந்தைகளுக்குன்னு சாப்பாடு தயார் பண்ணி போடுவா. ஆனா அந்த சாப்பாடை கூட இந்த சிறுவனை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி உனக்கான சாப்பாடை நீயே செஞ்சு சாப்பிடணும் அப்படின்னு சொன்னார். அப்போ அந்த சிறுவன் எனக்கு சமைக்க தெரியாதே அப்படின்னு சொல்றப்ப periyava சொன்னார், சமைக்கிறது ஒன்றும் பெருசு இல்லை, அரிசியை வெந்நீர்ல போட்டு வேக வை, அது வெந்து வந்ததுக்கு அப்புறமா மோர் கலந்து சாப்பிடு. இப்படிதான் ஒரு டிப்ஸ் சொன்னார். அந்த சிறுவனும் periyava உத்தரவை, periyava சொன்ன வாக்க தன்னுடைய வாழ்க்கையா எடுத்துண்டு அந்த ஆச்சார அனுஷ்டானங்களை அவ்வளவு சிரத்தையா கடைபிடிச்சான். அதற்கப்புறம் அந்த வேதம் கத்துண்ட அந்த சிறுவன் பின்னால கணபாடிகளா மாறி நிறைய இடங்களுக்கு போய் வேதம் தலைக்கிறதுக்கு நிறைய உபன்யாசங்களை பண்ண ஆரம்பிச்சான்.
அந்த வேத பண்டிதர் periyava கிட்ட ரொம்ப சகஜமா ரொம்ப ஆத்மார்த்த பக்தியோட இருக்கக்கூடியவர். அவர் வைஷ்ணவ சம்பிரதாயத்தை சேர்ந்திருந்தாலும் Maha Periyava மேல அவ்வளவு பக்தி. அவருடைய குடும்பம் பெரிய குடும்பம். அவருக்கு நாலைந்து சகோதரிகள் இருந்தாங்க. வயதான அப்பா அம்மா, தன்னுடைய மனைவி, குழந்தைகள் அப்படின்னு ஒரு பெரிய குடும்பம். ஆனா வேதம் கத்துண்ட ஒருத்தர் அந்த குடும்பத்துக்கான செலவெல்லாம் எப்படி சமாளிக்க முடியும் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகள்ல ஒரு கேள்விக்குறியான விஷயம்தான். ஏன்னா அப்போ சனாதன தர்மத்தை அழிக்கிறதுக்காக நிறைய தீய சக்திகள் இருந்தது. அதனுடைய பிரச்சாரங்கள் இந்த சனாதன தர்மத்தை ஒழிக்கக்கூடிய விஷயமாவே இருந்தது. அதிலிருந்து அந்த சனாதன தர்மத்தையும் வேதத்தையும் தழைக்க வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு புரட்சி தான். இத ராமானுஜருக்கும் ஆதிசங்கரருக்கும் அப்புறமா Maha Periyava இந்த நூற்றாண்டுல ஒரு அமைதி புரட்சியாவே பண்ணினார் அப்படின்னு சொல்லலாம். நிறைய இடங்கள்ல போய் வேதத்தை கத்துக்க செஞ்சார். வேத பாடசாலைகளை ஏற்படுத்தி அது மூலமா நிறைய வேத விற்பனர்களை உருவாக்கினார். இந்த கணபாடிகளுக்கு தன்னுடைய வறுமை என்னவா இருந்தாலும் periyava சொல்படிதான் நாம இருக்கணும் அப்படிங்கிறதுல உறுதியா இருந்தார். அதற்கான ஒரு சம்பவத்தையும் நாம சொல்ல முடியும். அவருடைய சகோதரிகளுக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணிட்டு இவர்கிட்ட எந்த பைசாவுமே இல்லை. periyava கிட்ட சொல்லி periyava ஏதாவது ஏற்பாடு பண்ணி தருவா அப்படின்னு periyava கிட்ட வந்து சொல்றார். அப்ப periyava, நீ திருச்சி ஸ்ரீரங்கம் போயிட்டு ஒரு கோவில் உபன்யாசம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இவருக்கு சந்தோஷம். ஏன்னா ஒரு அஞ்சு நாள் உபன்யாசம் பண்ணோம்னா அது மூலமா ஏதாவது சம்பாவனை கிடைக்கும், இந்த கல்யாணத்துக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறது அவருடைய எண்ணம். இவர் periyava உத்தரவுப்படி அங்க போறார். ஆனா அங்க முதல் நாள் ஒரு பத்து பேர் உட்கார்ந்துருக்கா, அடுத்த நாள் ஒரு அஞ்சு பேர் உட்கார்ந்துருக்கா, அடுத்த நாள் ரெண்டு பேர், நான்காவது நாள் யாருமே இல்லை, ஒரே ஒரு பாட்டி மட்டும் உட்காந்துருக்கா. அந்த பாட்டிக்கு போக்கிடம் இல்லாதனால அந்த கோவில்லையே உட்காந்துருக்கா. இவருக்கு ரொம்ப மன வருத்தமா எடுத்து periyava கிட்ட வந்து சொல்றார், நீங்க உத்தரவு பண்ணி அங்க போன periyava, ஆனா அங்க கேட்க யாருமே இல்லை periyava என்னுடைய உபன்யாசத்தை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வருத்தத்தோட சொன்னார். ஆனா periyava என்ன சொன்னார் தெரியுமா? நீ சொன்ன வேதங்களை யாருமே கேட்கல அப்படின்னு நினைக்காத, அங்க இருக்கிற சுவரும் தூணும் கேட்டது, பகவான் கேட்டிருப்பார் அப்படின்னு அவருக்கு ஆறுதல் சொன்னார். அதற்கப்புறமா அந்த கல்யாணத்துக்கு தேவையான ஏற்பாடுகளை periyava பக்தர் ஒருத்தர் மூலமா பெரியவாவே ஏற்பாடு பண்ணி நடத்தி வச்சார்.
அந்த பண்டிதரை தன்னுடைய ஆதரவுனால Maha Periyava நிறைய தருணங்கள்ல அவருக்கு உதவி பண்ணி அவருடைய வேதம் சார்ந்த விஷயங்கள் இருந்து அவர் விலகாதபடி பார்த்துக்கிட்டார். இன்னொரு முறை இவருக்கு ஜெர்மன்ல ஒரு வேலை வாய்ப்பு வந்தது. இவருக்கு என்ன அப்படின்னா, ஜெர்மன்ல போய் நம்ம வேலை பண்ணோம் அப்படின்னா நிறைய பொருள் பைசா எல்லாம் கிடைக்கும், அது மூலமா தன்னுடைய குடும்ப வறுமையை போக்க முடியும் அப்படிங்கிறது இவருடைய எண்ணம். அதற்காக அங்க போலாம் அப்படின்னு இவருக்கு ஒரு ஆர்வம் இருந்தது. ஆனாலும் periyava கிட்ட உத்தரவு வாங்கிட்டு தான் அதை செய்யணும் அப்படிங்கிறதுல திடமா இருந்தார். பெரியவாளை பார்க்க வந்து பெரியவாளை தரிசனம் பண்ணிட்டு இவர் periyava கிட்ட கேட்க நினைக்கிறார். ஆனா periyava அதற்கு முன்னாடியே இவர்கிட்ட கேட்கிறார், என்ன கிளம்புறதா தீர்மானிச்சுட்டியா, நீ அங்க போய் தான் ஆகணுமா அப்படின்னு periyava கேட்ட உடனே இவருக்கு அப்படியே ஷாக் ஆயிருது. periyava கிட்ட சொல்றதுக்கு முன்னாடியே periyava இப்படி சொல்றாளே அப்படின்னு. அதுக்கப்புறம் periyava சொல்றார், நீ வேதத்தை அவ்வளவு அழகா கத்துன்னு இருக்க, உன்ன மாதிரியான வேத பண்டிதர்கள் தான் இனி வரும் காலங்கள்ல தேவை. உன்ன மாதிரியே நிறைய மாணவர்களை நீ உருவாக்கணும். வேதமும் சனாதனமும் தழைக்கணும் அப்படின்னா இது மாதிரியான வேத விற்பனர்கள் நமக்கு தேவை. நம்மளுடைய ரிக், யஜுர், சாம, அதர்வன வேதங்களை, இந்து சனாதன தர்மத்தை ஒவ்வொரு இடத்துலையும் நாம் கொண்டு போய் சேர்க்கணும். அப்பதான் அதனுடைய தாத்பரியம் புரிஞ்சுண்டு இந்த சமய மார்க்கம் நிறைய தழைக்கும் அப்படின்னு periyava அவருக்கு சொல்லி அங்க போகக்கூடாது அப்படி சொன்னார். நீ கடல் கடந்து போயிட்ட அப்படின்னா உன்னுடைய இந்த ஆச்சார அனுஷ்டானங்களை எல்லாம் விட்டுடுவ, வேதத்தை மறந்துடுவ, உன்னுடைய பொருள் சார்ந்த ஆசைகளைத்தான் நிறைய எடுத்துக்குவ. ஸோ அதனால இந்த வேதம் இதோட போயிரும். அதனால உன்னால இந்த வேதம் தலைக்கணும் அப்படின்னா நீ அங்க போகக்கூடாது அப்படின்னு periyava தீர்க்கமா சொல்லிட்டார். periyava வாக்க தன்னுடைய வாழ்க்கையா ஏத்துண்டு சின்ன வயசுல இருந்து பயணித்த அந்த பண்டிதரும் periyava சொன்னதுக்காக போகவே இல்லை. அதற்கப்புறம் தன்னுடைய லைஃப்ல அவர் நிறைய பொருளாதார ரீதியா கஷ்டங்களை எல்லாம் அனுபவிச்சார். அப்படி இருந்தும் மகா பெரியவானுடைய அந்த தீர்க்க தரிசனம் ஒரு நாள் பலித்தது. periyava அவர்கிட்ட சொன்னார், நீ இப்ப இருக்கிற நிலைமையை பார்த்து வருத்தப்படாத, நீ ஒரு நாள் யானை மேல அம்பாரி போவ, உன்னை அவ்வளவு உசரமான ஒரு இடத்துல பகவான் வச்சுப்பார் அப்படின்னு சொல்லியிருந்தார். அது நடந்தது. எப்படி நடந்தது அப்படின்னா, அந்த பண்டிதர் தான் இப்போ அகோபில மட நாற்பத்தி ஆறாவது மடாதிபதியா பொறுப்பேற்ற ஸ்ரீமன் சடகோப ஸ்ரீ ரங்கநாத யதேந்திர மகாதேசிகன் சுவாமிகள்.
மகா பெரியவானுடைய தீர்க்க தரிசனம் எவ்வளவு வசதியானது அப்படிங்கிறது இந்த சம்பவத்துல உங்களுக்கு புரியும். ஒரு சின்ன பையனை வேதம் படிக்க வச்சு வேதத்திலிருந்து அவனை விலகாம பார்த்துக்கிட்டு அவரை ஒரு மடத்தினுடைய மடாதிபதியா ஆக்கியிருக்கார் அப்படின்னா, Maha Periyava தன்னுடைய பக்தர்களுக்கு என்ன செய்ய நினைக்கிறாரோ அதை யார் தடுத்தாலும் செய்து முடிப்பார் அப்படிங்கிறது தான் இந்த சம்பவம் நமக்கு சொல்லும். Maha Periyava சமயம், மரபு, மொழி, இனம் இதெல்லாம் தாண்டின ஒரு மகா அவதாரம். Maha Periyava மேல நம்பிக்கை அப்படிங்கிறது சிறு துளி இருந்தா போதும், periyava அவ்வளவு விஷயங்களை உங்களுக்காக பண்ணுவார். மகா பெரியவானுடைய அனுக்கிரகம், மகா பெரியவானுடைய அருள் அப்படிங்கிறது அவ்வளவு உயர்வானது. குருவருள் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா மாதா பிதா குரு தெய்வம், தெய்வத்துக்கு முன்னாடியே குரு முக்கியமா படுறார். குருவருள் இருந்தால் அனைத்து திருவருளும் நம்மளை தேடி வரும். குருவை நாம எவ்வளவு பக்தி பண்றோம் அப்படிங்கிறது தான் விஷயம். குருவை எவ்வளவு நம்புறோம் அப்படிங்கிறது தான் விஷயம். Maha Periyava தன்மேல் உள்ள நம்பிக்கை உள்ள பக்தர்கள் அனைவருக்குமே அவ்வளவு விஷயங்களை பண்ணியிருப்பார். அதை periyava மேல பக்தி இருக்கிற ஒவ்வொரு பக்தருமே உணர்ந்திருப்பாங்க. அது உணர்வு பூர்வமானது. அதை வெளியே கூட சொல்ல முடியாத விஷயமா கூட இருக்கும். அவ்வளவு ஆத்மார்த்தமானதா இருக்கும். மகா பெரியவானுடைய இந்த ஆன்மீகம் சார்ந்த நூறு வருட கால பயணத்தை பெரியவானுடைய வாழ்க்கை வரலாறா கருணைக்கடல் அப்படின்னு ஒரு தொடரா நாம உருவாக்கி அதனுடைய வேலைகளை சிறப்பா செஞ்சுட்டு இருக்கோம். இதுல Maha Periyava இந்த உலகத்துல வாழ்ந்த நாட்களான முப்பத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு பக்தர்களை அவங்க மூலமா இந்த மகா காவியத்தை படைக்க நாம திட்டமிட்டு அதனுடைய பணிகளை செஞ்சுட்டு இருக்கோம். இதுல நிறைய அன்பர்கள் மகா பெரியவானும் மேல இருக்கிற பக்தியையும் அன்பையும் எங்களுக்கான ஆதரவா தந்திருக்காங்க. நீங்களும் இந்த பக்தி எண்ணில் ஒரு எண்ணா இணைஞ்சு மகா பெரியவானுடைய இந்த காவியம் அரங்கேற உறுதுணையா இருப்பீங்கன்னு மகா periyava கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். மகா பெரியவானுடைய அற்புத நிகழ்வுகளை நாம தொடர்ந்து சிந்திக்கணும் அப்படின்னா பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுடன் இணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.